தூத்துக்குடியில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 60 நாட்கள் உள்ள நிலையில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சைகள், அத்திப்பழம் உள்ளிட்ட உயர்தரமான ஸ்பைசஸ்களை பதப்படுத்தி 350 கிலோ ரிச் பள்ளம் கேக்கை தயாரிக்கும் பணி துவக்கம். தூத்துக்குடியில் கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழும் பகுதி என்பதால் கிறிஸ்துமஸ் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படும். அதிலும் குறிப்பாக கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக கேக்குகளை அதிக அளவில் வாங்கி நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர் என அனைவருக்கும் பரிசாக கிறிஸ்தவர்கள் அளிப்பர். மேலும் தூத்துக்குடியில் தயாரிக்கப்படும் கேக்குக்கு மிகவும் சுவை மிகுந்ததாக காணப்படுகின்றது. தூத்துக்குடியில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 60 தினங்கள் உள்ள நிலையில் தூத்துக்குடியில் உள்ள DSF grants plaza ஹோட்டலில் கேக் தயாரிக்கும் பணி துவங்கியது. அதிகமாக பொதுமக்கள் விரும்பி வாங்கும் ரிச் பிளாம் கேக்குகள் தயார் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக உலர் திராட்சைகள் மற்றும் முந்திரி, பாதாம், வால்நட், செர்ரி பழம், அத்திப்பழம், lemon rinds, tutti frutti, orange peel, apricot என 90 கிலோ ஸ்பைசஸ் மற்றும் பழரசத்தேன், உயர்தர மதுபானங்கள் சேர்க்கப்பட்டு ஊற வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து DSF குழுமத்தின் நிர்வாக இயக்குநர்கள் அன்பழகன் மற்றும் சந்திரா மனோகரன் ஆகியோர் தலைமையில் சிறப்பு விருந்தினராக திருமதி ஜெயா அன்பழகன், தீபிகா ரிச்சல், கேசியா மற்றும் செயல் இயக்குனர் திவ்யா, பொது மேலாளர் சுப்பிரமணியன் மற்றும் கேக் தயாரிக்கும் கலைஞர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பி அணிந்தபடி கிறிஸ்துமஸை வரவேற்கும் வகையில் ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று உற்சாக குரலில் எழுப்பியபடி கேக்குகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இவ்வாறு தயார் செய்யப்படும் ரிச் பிளாம் கேக் சுமார் 50 நாட்கள் ஊற வைக்கப்பட்டு பின்னர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு 10 நாட்களுக்கு முன்பு சுவையான 350 கிலோ எடை கொண்ட கேக்காக தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படும். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக சிறப்பாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் வகையில் சத்தான பொருட்களை சேர்த்து தயாரிக்கப்படும் இந்த ரிச் பிளாம் கேக்குகளை அனைவரும் விரும்பி வாங்குவார்கள் என எதிர்பார்ப்பதாக கேக் தயாரிப்பில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
Hello to all. இன்றைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய இவெண்ட்ல நம்ம நிற்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 2 மந்த்ஸ்ல நமக்கு வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது. So we are going to celebrate a Christmas celebration. So என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நம்ம வந்து ஒரு கேக் மிக்சிங் செரிமனி நம்ம நடத்திட்டு இருக்கோம். எங்கன்னா ஹோட்டல் DSF grand பிளாசால. ஸோ இந்த செரிமனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இவெண்ட்டாக இருக்கும். Because கிறிஸ்டியன்ஸ்க்கு எல்லாருக்குமே கேக்னா பயங்கர ஸ்பெஷல். அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஆல் ஓவர் the world எல்லாருமே கேக்னாலே எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். அதுவும் DSF grand பிளாசால இன்னும் பெரிய பெரிய ஸ்பெஷலான கேக்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்குது. என்னென்ன ஃப்ளேவர்லன்னு பாக்குறீங்களா?
அத்தனை ஃப்ளேவர்லையும் இருக்குது. எப்படின்னா ஆல் the nuts and எல்லா rich fruits and rich nuts எல்லாமே கலந்து நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிடணும். ஸோ மறக்காம இந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு 60 டேஸ் இந்த கேக்கை வந்து நம்ம சோக் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ எல்லாரும் இந்த கேக்கை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணணும். வாங்க, ஹோட்டல் DSF grand பிளாசாக்கு வந்து எல்லாரும் கேக் ஆர்டர் பண்ணுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. We wish you all a merry Christmas. Thank you.
I'm Divya Braitlin from Hotel DSF Grand Plaza. So கிறிஸ்மஸ்னாலே cake தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த கேக் தான் நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறோம். So cake mixing ceremony. So இது கிட்டத்தட்ட 90 கேஜி கேக் மிக்சிங் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் நிறையா வகையான ஆல்மண்ட்ஸ், வால்நட்ஸ், ஆப்ரிகாட் அண்ட் நிறையா செர்ரீஸ் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 90 கேஜி நம்ம பண்ணுறோம். ஸோ இதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 240 கேஜிஸ் நம்ம கேக் நம்ம தயாரிக்கிறோம். ஸோ இது 60 டேஸ் நம்ம இதை சோக் பண்ணி அதுக்கப்புறம் டிசம்பர் 10க்கு அப்புறம் தான் நம்ம இதை கேக் பேக் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த கேக்கை டேஸ்ட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். So thank you and wish you all a merry Christmas.
நாங்கள் ஹோட்டல் DSF grand பிளாசாவில் கேக் மிக்சிங் செரிமனி இந்த நாளில் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். தூத்துக்குடி என்றாலே கேக் தான் மிகவும் ஃபேமஸானது. அதுவும் இன்றைக்கு இந்த ஹோட்டல் DSF grand பிளாசாவில் நாங்கள் 90 கிலோவில் கேக் மிக்சிங் இன்றைக்கு நாங்கள் ரெடி பண்ணி இருக்கிறோம். எல்லாரும் இதை வந்து ருசித்து சாப்பிடும்படியான ஒரு உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளில் இந்த கேக் எந்த இடத்திலும் இல்லாத தூத்துக்குடி பட்டணத்தில் மிகவும் ருசியாக நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். எல்லாரும் சுவையோடு சாப்பிடும்படி நாங்கள் அன்போடு உங்களை அழைக்கிறோம். இந்த நாளில் இந்த செரிமனியை நின்று அப்பா இந்த பேப்பர்ஸ்காரங்க எல்லாரும் எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. நடத்தி கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். DSF group of கம்பெனியின் சார்பாக நாங்கள் இன்றைக்கு இந்த கேக் செரிமனியை நடத்தி இருக்கிறோம். சுவைத்து சாப்பிடும்படியான ஒரு நல்ல சுவையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். எல்லாரும் சாப்பிட்டு இந்த வருஷத்தில் கிறிஸ்மஸ் கேக் கொண்டாடி மகிழும்படியான ஒரு கிருபையை ஏசப்பா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ரொம்ப நன்றி. Thank you.
சொல்லுங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
இந்த மிக்சிங்கில் வந்து நாங்கள் நட்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாம் நிறைய நாங்கள் கலந்து செய்திருக்கிறோம். எல்லாம் ரிச்சாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். எந்த ஒரு கெமிக்கலும் நாங்கள் ஆட் பண்ணாமல் நாங்கள் ஒரிஜினலாக நாங்கள் டேஸ்டியாக பண்ணுகிறோம். நீங்கள் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடணும்னு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Happy Christmas.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.